It's so cute ரீ, அழகி என் கண்ணம்மா.
ஐயோ போ போ.
ஒரு நிமிஷம் நல்லா தெரியாது, நல்லா வச்சேன். எனக்கு ஒரே ஒரு டாக்குமெண்ட்ரி மட்டும் கொடுத்தா நான் போவேன்ல.
நீ எந்த டாக்குமெண்ட்டும் எடுக்க வேணாம், என்னால கொடுக்க முடியாது, கிளம்பு. என்னால கொடுக்க முடியாது, கிளம்புன.
I love you. ஒரு நிமிஷம் இரு. நீ அப்படி கிண்டு, நான் உன்னை இப்படி ரசிப்பேன். நீ கிண்டு, நான் உன்னை ரசிக்கிறேன் திவ்யா.
ஐயோ கிச்சன் உனக்கு நான் போச்சு போ. இதை எடுத்து போ, டாக்குமெண்ட்டு எடு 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 போ போ.
ஆ, லவ் பண்ண அடிக்கிறேன்
லவ் பண்றேன், லவ் my.
Divya. வா, சரி வா. ஒரு பத்து நிமிஷம் எனக்காக ஒரு பத்து நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிடுறேன், அப்புறம் முடிஞ்சிடும். வாயேன், பத்து நிமிஷம் வரியா? ஆ, பத்தே நிமிஷம் திவ்யா, பத்து நிமிஷம் திவ்யா, பத்து நிமிஷம் திவ்யா.
தயவு செய்து என் எரிச்சல் கலப்பாத, போ. அந்த ஆல்ரெடி இரிட்டேட்டாக இருக்கு எனக்கு, இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அப்போ நான் உனக்கு வேண்டாம் அப்படி தானே? அப்போ நான் உனக்கு வேண்டாம் அப்படி தானே? சொல்லு. அப்போ நான் உனக்கு வேண்டாம் தானே? சொல்லு திவ்யா. அப்போ நான் உனக்கு வேண்டாம் தானே? எனக்கு ஒரு என்னை வந்து உனக்கு பிடிக்கல, நான் அலுத்து போயிட்டேன் அதானே? மெதுவா அதானே சொல்லு. அதானே நான் உனக்கு வந்து அலுத்து போயிட்டேன், என்னை வந்து உனக்கு பிடிக்கல தானே மேட்ரு? சொல்லு.
இப்போ எதுக்குடா பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
ஒரு ஷோ ஒரு பத்து நிமிஷம் டைம் கூட உட்காந்து பேசுவோம், முடிஞ்சு போச்சு.
நீ எதுவும் பேச தேவையில்ல என்கிட்ட.
அந்த நேரம் அந்த நேரம் கண் பார்த்து கந்தலாகி.
இவ்வளவு நேரம் கையில தான் நீ வாங்கிட்டு இருந்த, தொட்ட கடையில வாங்க ஓடி போயிட்டு சொல்லிட்டேன் நானு.
சரி திவ்யா, நான் உன்னை டென்ஷன் பண்ணல. ஓ, இப்போ இந்த இந்த அடி எனக்கு விளக்கத்துல எனக்கு அடி விழுந்திருக்க வேண்டியதா? இது எதுக்காக இந்த நீ இந்த சிம்டம்ஸ் காட்டுற நான் தெரிஞ்சுக்கலாமா? என்னை உனக்கு பிடிக்கல அதானே? அதுக்கு தான் இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்க. நான் லவ் பண்ணுறது உனக்கு பிடிக்கல, இவ்வளோ லவ் உனக்கு கொடுக்குறது உனக்கு பிடிக்கல அதானே? நீ பழைய மாதிரி இல்லை திவ்யா, நிறைய மாறிட்டேன், நிறைய நிறைய மாறிட்டேன். நான் சொல்ற ஒரு அஞ்சு நிமிஷம் கேளு, ஒரு அஞ்சு நிமிஷம் கேளு திவ்யா, ஒரு செகண்ட்.
ஒரு வேலை வேலை எதுனா உருப்படியா பாக்குறீங்களா? இவ்வளவு வேலை பாக்குறேன், ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை பார்த்தா முடியும்ல.
எங்கள் வேலையில் என்னடி கரெக்டாக இருக்கும்? எனக்கு உன் லவ் தான் திவ்யா வேணாம். சோறு வேண்டாம், தூக்கம் வேணாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு உன் லவ் தான் வேணும்.
சோறு சாப்பிட மாட்டியா? போ, அப்ப சோறு தின்னாத.
எனக்கு வேண்டாம். எனக்கு தூக்கம் வரல, சாப்பிட தோணலை.
சோறு தின்னன்னு வச்சுக்கோ, சோறு தின்னன்னு வச்சுக்கோ. இங்க பாரு, என்னைய பாரு, சோறு தின்னன்னு வச்சுக்கோ, உனக்கு இருக்குதா? இனி
எனக்கு சோறு வேணாம், தூக்கம் வேணாம், எனக்கு யாருமே வேணாம். உன் லவ் மட்டும்தான் வேணும், எப்பயுமே வேணும். அணு அணுவாக ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு வேணும். நீ உன் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், உன்னை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நான். திவ்யா, நான் சொல்கிறது மட்டும்
முடிஞ்சா?
சரி. ஒரு பத்து நிமிஷம், நான் பத்தே நிமிஷம் உட்காந்து பேசினா வேலை முடிஞ்சிடும். வரியா?
இப்ப என்ன உனக்கு உட்காந்து பேசணும் அவ்வளோதானே?
ம்.
வா வா வா, நீ உனக்கு என்ன தான் முடியும்னு நான் தெரிஞ்சு.
என்னடி வரைஞ்சி வரைஞ்சி கட்டிக்கிட்டு வர்றியே?
வா பேசு பேசு.
ஒரு நான் நான் லைட்லாம் அந்த இதெல்லாம் அந்த கேமரா ஸ்டாண்டை வச்சுக்கிறேன். கை வலிக்குது, கை வலிக்குது.
எதுக்கு கேமரா ஸ்டாண்டு வைக்கணும்?
ப்ளீஸ் ப்ளீஸ் திவ்யா, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குறியா? டூ மினிட்ஸ் வச்சிடுறேன். Please, love you Divya.
போய் ஏந்து பண்ணி முதல்ல ஏந்து.
கேமரா ஸ்டாண்ட் வைக்கிறேன், நீ உட்காந்துருக்க. இப்படி தான் உட்காந்துருக்கணும், பார்த்துக்கோ. வேறு கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இப்படி
எதுக்குடா எதுக்குடா இப்போ இதெல்லாம் செட் பண்ணி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
என்னதான் பண்ண போறான்னு தெரியலையே. எரிச்சலை கிளப்புற காலில இருந்து வேலை பார்க்க விடாம என்னைய.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வேலை முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு.
உன் வேலை முடிஞ்சுச்சு, என் வேலை முடியணும்ல.
என்ன பண்ணுறது? அப்படி அப்படி. ஆ, okay okay.
இப்போ எதுக்கு உனக்கு இவ்வளோ பில்டப்? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னதான் பண்ண போற சொல்ல சொல்லு.
I love you Divya,
அப்படியே சப்புன்னு அரைச்சு விடுவேன்,
I love you Divya.
அப்படியே சப்புன்னு அரைச்சு விடுவேன். பத்து நிமிஷம் பேசணும் தானே சொன்னேன்.
ஆமாம்.
தயவு செய்து இந்த லவ் you சொல்லாத, எரிச்சலா இருக்கு எனக்கு.
ஏன் திவ்யா?
வேற எதுனா பேசு. பத்து நிமிஷம் பேசணும், பத்து நிமிஷம் தான் உனக்கு டைமு, எனக்கு வேலை இருக்கு, பேசு.
சரி, ஓகே. சரி, நான் வந்து எதுக்காக இந்த வந்து இப்படி உன்னை வந்து லவ் டார்ச்சர் பண்ணுறேன், ரொம்ப அன்பு கொடுக்குறேன், வந்து கேர் பண்ணேன் அப்படின்னாக்கா, ஆக்சுவலி இது ஒரு கண்டென்ட். ஆக்சுவலி இது ஒரு கண்டென்ட். இது ப்ராங்க்லாம் இல்லை, ப்ராங்க்லாம் இல்லை.
அதானே பார்த்தேன், எலி ஏன்டா அம்மனமா ஓடுதேன்னு இப்பதானே எனக்கு தெரியுது.
ஆக்சுவலி
எப்பவுமே இந்த மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ண மாட்டியே.
ஆக்சுவலி வந்து இது ப்ராங்க்லாம் இல்லை. இப்போது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான vlog-ஆக இருக்கும் இந்த vlog. ஏன்னா நிறைய பேர், ஏன்னா இப்போ ஊருக்கு போயிருந்தேன்ல, அப்போ வந்து என் பசங்க சைடில் வந்து நிறைய வந்து இந்த லவ் அதிகமானா, லவ் ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும், லவ் ஓவர்லோடானால் வந்து என்னென்னா நிறைய ப்ராப்ளம், நிறைய இதனால சண்டை வருது.
என்ன ஓவர்லோடுன்றாங்க கைஸ்.
ஓவர்லோட் லவ் இருந்தாக்க இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த vlog-ஏ நான் எடுத்தேன். ஏன்னா இப்போ உள்ள பசங்களுக்கு யூஸபிளான vlog-ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா உனக்கு? சொல்லு, அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
ஸோ வந்து ஆக்சுவலி
நீ நடந்துக்கும் போது டப்புன்னு வந்து சரி ஸ்டார்டிங்ல I love யூன்னு சொல்லும் போது சரி ஓகே லவ் you தானே சொல்றான்னு போக போக எனக்கு வந்துச்சு பாரு ஒரு எரிச்சல். என்ன இவன் புதுசா பண்றான், எரிச்சலா இருக்கே எனக்கு அப்படி. ஏன்னா நீ அப்படி சொல்ல மாட்டேன்,
ஆனால் நீ பழைய மாதிரி இல்லை Divya, I love you Divya. ஆனால் நீ பழைய மாதிரி இல்லை Divya, I love you Divya.
அப்படி மறுபடியும் டென்ஷன் ஆயிடுவான் நானு.
சும்மா இது வந்து ஒரு கண்டென்ட் தான். ஆக்சுவலி இந்த vlog வந்து எதுக்காக எடுத்தோம் அப்படின்றது ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நேற்றே சொல்லிட்டேன்.
நேத்தே சொல்லிட்டேன்.
இன்ட்ரோ நேற்று நான் ஈவினிங் ரீல்ஸ் பண்ணிட்டு கீழே வந்தோமா, அப்போ நீ உன்னை போய் டீ போடுன்னு சொன்னல, அப்போ நான் மேலே அருணை வச்சு இன்ட்ரோ எடுத்துட்டேன்.
ஆமா, இதுக்கு தான் டீக்கு போட்டு டீ போட்டு டீ போடுங்க.
அது நார்மலாக எப்பயுமே ரீல்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீ டீ போடுவதான். அப்புறம் நான் அதை கண்டினியூ நேற்றே இதை முடிக்க வேண்டிய vlog இன்றைக்கி ஏன் லென்த்தாக போணுச்சுனாக்கா, நேற்று அதை சொன்னோம் ஃப்ரெண்டு பர்த்டேக்கு போயிருந்தோம்ல, குழந்தை பர்த்டேக்கு, அதனால் அப்படியே வந்து தூங்கிட்டோம்.
ஆமா,
சரி அப்படியே கண்டினியூ பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். எப்படி சரி ஓகே.
காலைல எந்திரிச்சிருக்கு எவ்வளோ வேலை.
ஆனால் உண்மை என்னன்னு சொல்லு. உண்மை அதுதானே.
என்ன உண்மைதான், அது உண்மைதாங்க.
லவ் ஓவர் ஆனால் எதுவுமே அளவுக்கு மீறி இருந்தால் அமிர்தமும் நஞ்சு.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி தான்.
அளவுக்கு மீறி எதுவுமே
எதா இருந்தாலுமே, லவ்வாக இருந்தாலும் சரி, கேராக இருந்தாலும் சரி, எனிதிங் ரொம்ப இருந்தால் அது வந்து எவ்வளோ பெரிய ஆபத்து. அவங்கள வந்து அது ஒரு சில நேரத்தில் வெறுக்கவும் வைக்கும், அவங்க பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுக்கு லவ் ஓவர் ஃப்ளோவில் இது ஒரு எக்ஸாம்பிளாக நாங்கள் சொல்லுவோம்.
டிப்ரெஷன் அதிகமாயிரும், கோவம் அதிகமாக வரும். ஆமாம்,
ரீசெண்டாக அவனுக்கு நடந்திருக்கு, அதை வச்சு அவன் கண்டென்ட்டாக பண்ணியிருக்கான். எனக்கு தெரியல, அவன் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் மேபி அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பேன். என்கிட்ட சொல்லாமல் தான் பண்ணியிருக்கான். ஸோ எனக்கு தெரியல. ஆனால் அவன் சொல்கிற மாதிரி
என்னோட பாஸ்ட் லவ் கூட என்னோட பாஸ்ட் லவ் கூட நான் ஓவர் லோட் ஆகிட்டேன்.
ஆ ஆமாம், எக்ஸாம்பிள் அதான் கூட எடுத்துக்கலாம்.
ஓவர் ஓவர் லவ்வாக ஆனதுனால அவங்க வந்து ஈஸியாக அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அதுவும் வந்து இவர் மட்டுமே இவர் மட்டுமே நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய லவ் கொடுத்துருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு.
ஆக்சுவலி நான் வந்து ஒரு டிரான்ஸ் மென்னுங்கிறதுனால இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் நம்பிட்டேன்.
இருந்தாலும் லவ்
எக்ஸ்ட்ரீம் லெவலில் இப்போ நார்மலாக இருக்கிறவங்கள விட நார்மலாக இருக்கிறவங்களையும் நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவல் போவீங்க, அதை விட ட்ரிபிள் மடங்கு நான் எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிட்டேன். ஏன்னா ஓகே நம்ம ஒரு டிரான்ஸ்மென் நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால தான் என்னோடய பாஸ்ட் லெவலில் வந்து நான் சூசைட் அட்டன் பண்ணுற அளவுக்கு போனேன். ஆனால் வந்து ஏதோ ராகவிமா வந்து என்னை காப்பாற்றுனாங்க. அப்புறம் இவ ஃப்ரெண்டாக இருந்தப்போ என்னை அப்படியே கொண்டு வந்துட்டா. இதுதான் விஷயம். இப்போ நிறைய பசங்க, அந்த டிரான்ஸ்மென்னாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கேர்ள் என்ன ஆல்மோஸ்ட் அது ஆன்ட்டிங்க, பாட்டிங்க, வயசானவங்க, அப்புறம் வந்து அம்மாங்க, கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, இவங்க எல்லாருக்குமே
கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றவங்க கூட லவ் ஓவர் ஃப்ளோவாக இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சில விஷயம் விஷயங்கள்லாம் நடக்குது.
ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்போ அவங்க ரெகுலராக வந்து சமைக்கிறா, இப்போ துணி துவைக்கிறா அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசுறதுக்கு கூட என்ன உனக்கு வேலை, லவ் you அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் நம்ம வந்து லவ் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அந்த டைமில் நம்ம கேர் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா அவங்களுக்கு எரிச்சல் தான் வரும். அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ப்ரைவேசின்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம விட்டுறணும். அவங்களுக்கே அவங்களாவே நம்மளை வந்து இந்தந்த டைமில் இந்த டைமில் பேசணுமோ அதை தான் அந்தந்த டைமில் பண்ணணும், அதுதான் அது நல்லாயிருக்கும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, லவ்ன்றது எப்போ பாரு வந்து கொஞ்சி கொலாவிக்கிட்டு லவ் you miss you, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என்கிட்ட மட்டும் பேசு, அவங்க கூட பேசாத, இவங்க கூட பேசாத, நீ என்ன வேலை பார்த்தாலும் என்கிட்ட நீ பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது லவ் கிடையாது. நம்ம லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே கிட்ட இருந்தாலுமே உங்களுக்கு தோன்றப்ப அந்த ஒரு செகண்ட் நம்ம ஆளை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு கால் பண்ணி சாப்பிட்டியாம்மா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா, அது கோவமாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி, சண்டை போடுறதா இருந்தால் கூட ஓகே தான். சண்டை போடுறப்ப கூட உங்களோட அந்த எப்படி சொல்கிறது பாண்டிங் இருக்குல்ல, அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங், எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம். உங்கள் பார்ட்னரை எவ்வளோக்கு எவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் லவ் வந்து பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி எரிச்சல் இரிட்டேட் ஆகாது.
ஒரு சி ஒரு சில character வந்து லவ்வு கேர் கொடுத்து ரொம்ப அதிக லெவலில் லவ்வு கேர் கொடுத்து ப்ரெஷர் பண்ணுவாங்க.
Because
ஒரு சில மென்ஸ் என்னென்னா செக்ஷுவல் இதில் வந்து அதாவது ரொமான்ஸு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க.
அப்படி பேசு, இப்படி பேசு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு அப்படின்றது.
அப்படி பேசு இப்படி பேசுன்னு சொல்லி பண்ணுவாங்க. அதே மாதிரி அது கேர்ளுக்கும் சரி, கேர்ளுக்கு ப பொண்ணுங்களும் சரி, நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசு என்கிட்ட பேசு. ஏதாவது பசங்க வந்து பசங்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்கும் வீட்டில், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், கடமைகள் அதிகமாக இருக்கும். வெளியில் போய் ஒரு கடைக்கு ஏதாவது போகணுன்னா கூட பசங்களை தான் வீட்டில் அமுச்சு விடுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து மென்டல் அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அந்த டைமில் வந்து பொண்ணுங்க கால் பண்ணி என்கிட்ட பேசு, அப்புறம் வண்டியில் பைக்கு ஓட்டிகிட்டு இருக்கும்போது பேசு பேசுறது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து எதையுமே கொடுக்கக்கூடாது. இப்போ எங்களை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்டாகி லவ் பண்ணதுனாலையோ என்னமோ தெரியல, பயங்கரமான அண்டர்ஸ்டாண்டிங்.
ஃபஸ்ட்டு உங்கள் பார்ட்னரை நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக பாருங்கள்,
ஃப்ரெண்டாக பாருங்கள், ஃப்ரெண்டாக பார்த்தாலே ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியர் ஆயிரும், பிரச்சனை வராது, சண்டை வராது.
கிளியராக ஆகிடும். Because ஒரு ஒரு பையனாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, தான் பர்சனல் ப்ரைவேட் முத கொண்டு யார்கிட்ட அழகாக ஷேர் பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ anything anywhere any every one she's she's told to that friend. So friend ஒரு கே ஒரு பார்ட்னரை, ஒரு கேர்ளாக இருந்தாலும் சரி பாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் லவ் பண்ணுற பார்ட்னரை ஒரு ஃப்ரெண்டாக ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் திங் நான் அதை தான் சொல்லுவேன், லவ்வராக பார்க்கவே பார்க்காதீங்க, கேர்ள் ஃப்ரெண்டாக பார்க்காதீங்க, பாய் ஃப்ரெண்டாக பார்க்காதீங்க.
லவ்வராக பார்த்தா ஈகோ, இந்த மாதிரி நீயா நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, நான் சொல்கிறத நீ கேட்கணுமா,
பொசஸ்னஸ் அதிகமாகும், ஈகோ அதிகமாகும், சண்டை அதிகமாகும், வெறுப்பு அதிகமாகும், பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்கள் பார்ட்னரை நீங்கள் வந்து லவ்வராக மட்டும் பார்க்காதீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக பாருங்கள். அவங்க கிட்ட உங்களோட ஷேர் பண்ணுங்கள், மனசு விட்டு பேசுங்க, அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா மேபி எங்கள் லவ் அதனால தான் வந்து நாங்கள் இன்ன வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கோம். எங்களுக்குள்ள அதிகமான சண்டை வந்தது கிடையாது. நாங்கள் அதிகமாக விட்டுட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் எங்கள் ரெண்டு பேருக்கு வந்தது கிடையாது. Because நாங்கள் வந்து நைன் இயர்ஸாக ஃப்ரெண்டாக இருந்து என்னை பற்றி அவனுக்கு தெரியும், அவனை பற்றி எனக்கு தெரியும், அவனோட full day ஏ டு இசட் சொல்கிறத விட ஆல் இன் ஆல் இப்போ ஸ்டில் now இப்போ வரைக்குமே அவனோட கேரக்டர் என்னன்றது எனக்கு தெரியும், என்னோட கேரக்டர் என்னன்னு அவனுக்கு தெரியும்.
எப்பயுமே வந்ததில்லை. ஏ டு இசட்
Because நாங்கள் அந்த நைன் இயர்ஸ் அந்த பாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பாண்டிங். ஸோ because எங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால நாங்கள் இவ்வளோ தூரம் ஜேர்ன் பண்ணி வரோம். இதுக்கப்புறமும் நாங்கள் ஜேர்ன் பண்ணுவோம். Because எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, நம்பிக்கை இருக்குது. இப்போ எங்கள் லவ் மேலே இருக்குது.
இப்பயுமே இருக்கு. ஆமாம், லவ் ஃப்ரெண்ட்ஷிப் மேலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை, அதுக்கப்புறம் தான் லவ்.
ஓகேவா?
ஏன்னா முக்கால்வாசி நீங்கள் எல்லாருமே இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்குலாம் வந்து ஃப்யூச்சரில் நல்லா ஒரு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்டாக பாருங்கள், லவ்வரை வந்து ஃப்ரெண்டாக பார்த்தாலே ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிரும்.
ஃப்ரெண்டாக மட்டும் இல்லை, அப்பா அம்மா இல்லாத பொண்ணுக்கு அப்பா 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 இல்லாத பசங்களுக்கு அப்பாவா அம்மாவா ஃப்ரெண்டா எனிமியா அண்ணனா தம்பியா தங்கச்சியா எனிதிங் எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் கலந்து நீங்கள் ஒருத்தவங்களை பார்க்கலாம்.
அப்பாவா அம்மாவா,
உங்களை கண்டிக்கும் போது நீங்கள் அண்ணாவா பார்க்கலாம்.
நான் ஏதாவது ஸ்ட்ரிக்டாக கண்டிச்சேன்னா, நான் ஸ்ட்ரிக்டாக ஏதாவது திவ்யாவுக்கு சொல்லுவேன், திவ்யா நீ வெஸ்டர்ன் ட்ரெஸ் எதெல்லாம்னாலும் போடு, ஆனால் வந்து வீட்டுக்கு சில கோயிலுக்கு சில சில இடத்துக்கெல்லாம் வந்து நீ ட்ரெடிஷ்னலில் தான் வரணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அந்த டைமில் வந்து அப்போ வந்து உடனே மாற்றிக்குவா, உடனே அதை புரிஞ்சுக்குவா. ஏன்னா அன் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ ஒம்பது வருஷம் பத்து வருஷமாக இருக்கிறதுனால புரிஞ்சுக்குவா. உடனே டக்குன்னு ஆ ஓகே மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவளே கா காஸ்டியூம் வந்து வெஸ்டர்னில் இல்லாமல் ட்ரெடிஷ்னலில் போட்டுருவாள். ஆனால் நைட்டு வந்து எப்பயுமே நைட் டைமில் வந்து நாங்கள் மோஸ்ட்லி மனசு விட்டு பேசுவோம். மாமா இன்றைக்கி வந்து நீ எனக்கு சொன்னல இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போகிறோம் ட்ரெடிஷ்னல் போடு அப்படின்னு நீ சொன்னப்போ எனக்கு வந்து ஒரு அண்ணன் இருந்தால் எப்படி சொல்லணும் அந்த மாதிரி ஃபீல் தான் இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதேமாதிரி நான் ஏதாவது ரொம்ப கேர் இப்போ நார்மலாக வந்து ஒரு அப்பா சாங் ஓடுது அப்படின்னாக்கா நான் உடனே பக்கத்தில் உட்காந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மாற்ற மாட்டேன், அப்படியே வச்சுட்டு நான் பக்கத்தில் உட்காந்துக்குவேன். ஸோ அந்த டைமில் நைட்டு பேசும்போது சொல்லுவாள், அந்த டைமில் சொல்ல மாட்டாள், அதுக்கப்புறம் நைட்டு பேசும்போது சொல்லுவாள், எனக்கு நான் வந்து அவங்க அப்பா பார்க்குற மாதிரி இருக்குது.
நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து எந்த விஷயமா இருந்தாலும் பேசுறது நைட்டு அந்த தூங்க போகிற நேரத்தில் படுக்கையில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம். அது எதாக இருந்தாலும் சரி, சண்டையாக இருந்தாலும் சரி, சச்சரவாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, அன்னைக்கு ஸ்டில் now என்ன நடக்குதோ
காசு பணம் காசாக இருந்தாலும் சரி, லவ்வாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி சைடும் சரி, எல்லாத்துலேயுமே எல்லாருமே ஈக்குவல், ரெண்டு பேருமே ஈக்குவலாக எதாக இருந்தாலும் பாதிக்கு பாதி அப்படி தான் இருப்போம். எதுவுமே பிரச்சனை வராது. அதேமாரி நான் சம்பாரிச்சதை இவள்கிட்ட மொத்தமாக கொடுத்துருவேன், அவள் சம்பாரிச்சதை மொத்தமாக என்கிட்ட கொடுத்துருவான். ஸோ இந்த மாதிரி ஈகோவே இருக்கக்கூடாது. நம்ம நமக்குள்ளே ஈகோ இருக்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். முடிஞ்ச அளவு நம்ம வந்து லவ்வரை லவ்வராக மட்டும் பார்க்காம எல்லாவாவும் எல்லா ரிலேஷன்ஷிப்பாகவும் பார்க்கணும்.
நம்புங்க.
நம்ம சொந்த பந்தமாக கூட பார்க்கறதுல தப்பு கிடையாது என்னை பொறுத்தளவில். ஸோ இது மாதிரி நம்ம நம்ம கண் பார்வையில் இருந்தோம்னாலே இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அதேமாதிரி எதுவுமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொடுக்காதீங்க. இன்னொன்று ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு இப்போ ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். சண்டை வந்து அடிப்பாங்க, சண்டை வந்து அடிச்சுக்குவாங்க. ஸோ அந்த சண்டை வந்து அடிக்கிறப்ப திவ்யா வந்து ஒரு விஷயம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். அந்த டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக.
அது வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, ஸ்டில் லவ் பண்ணுறவங்க, கல்யாணம் ஆகி சண்டை போடுறவங்க எல்லாருக்குமே வந்து குழந்தை பிறந்து சண்டை போடுறவங்க கூட இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அந்த டிப்ஸ் யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
மனைவியை நேசிக்கிறவங்க மனைவியை நேசிப்பாங்க. அளவு சில பேர் அளவுக்கு மீறி நேசிப்பாங்க, சில பேர் நேசிப்பாங்க, சில பேர் கேரிங் பர்சனாக இருப்பாங்க பசங்க. சில பேர் வந்து சும்மா ஒரு ஈகோ இருக்கும். பையனா ஒரு ஈகோ, நான் தான் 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 அப்படின்னு, நான் தான் ஆம்பளை அப்படின்ற ஒரு ஈகோ இருக்கும். என்னதான் அந்த பையனுக்கு ஈகோ இருந்தாலும் தான் பொண்டாட்டிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஆனால் ஈகோ பார்ப்பான், பொண்டாட்டிகிட்ட ஈகோ பார்ப்பான், பொண்டாட்டி ஹெட் அப்படி திமிரா இருப்பான். ஆனால் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கேர் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்டலாம் உங்களுக்கு தெரியும் உங்கள் கணவன் எப்படி இருக்காரு, உங்கள் லவ்வர் எப்படி இருக்காருன்னு தெரியும். ஸோ அதனால இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இந்த டிப்ஸ் வந்து யூஸ் ஆகும். என்னன்னாக்கா நான் வந்து ஒரு பயங்கர மோஸ்ட் ஆஃப் ஆல் கோவப்பட மாட்டேன். கோவப்பட்டாலுமே சிரிச்சுக்கிட்டே அவள் ஏதாவது கழுவி கழுவி ஊற்றுவானா அப்படி அப்படின்னு சிரிச்சிருவேன். அவள் உடனே அதை பார்த்துட்டு ஏன்டா நான் அவனை திட்டிகிட்டு இருக்கேன்டா அப்படின்னு நம்ம அப்படியே போயிரும், காம் முடிஞ்சிடும் எங்கள் சண்டை. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம், டூ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இவ்வளோ தான். அதை தாண்டிலாம் லென்த்தாக போகாது. அது ஒரு சில நேரத்துலலாம் பயங்கர கடுமையான கோவம் வரும். இப்படி ஓஞ்சி இப்படி ஏன்ட்டு இப்படி அடிக்க போவேன்.
உச்சகட்ட கோவத்துக்கு போயிடுவோம்.
அப்போ வந்து அவள் கூலா அடி அடி அடித்தா நீ தான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு. ஐயோ நம்ம வேற காசு காசு கஷ்டம், என்னடா இது ஹாஸ்பிட்டல் கூட்டு
இவர் வந்து காசு வந்து ரொம்ப இறுக்கி பிடிக்கிறாரு. பார்த்து தான் செலவு பண்ணுவான். ஏனோ தானோ தண்ணியில் செலவு பண்ண மாதிரி செலவு பண்ண மாட்டான். நான் அப்பத்துலேருந்து இவன்கிட்ட பார்க்குற ஒரே விஷயம், அதனால தான் நான் சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே எடுத்து வந்து அவன்கிட்ட கொடுத்தேன். Because என் கை ஓட்ட கை. நான் எனக்கு என்ன பிடிக்குதோ, அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, இல்லை அவனுக்கு என்ன பிடிக்குன்றது, அவனுக்கு என்ன இது பிடிக்காது அப்படின்றது எனக்கு தெரியும். நான் அதை பார்த்துட்டேன் அப்படின்னா அவனுக்கு பிடிச்சிருச்சு நான் வாங்காமல் இருக்க மாட்டேன்.
வாங்கிடுவா. இப்போ அது இப்போ ரீசெண்டாக பதின இப்போ ஷோ போயிட்டு வந்தால பதினஞ்சு நாள், அப்போ கூட அப்படிதான் மாமா ஐயோ ஒரு கோட்டு பார்த்தேன் மாமா. சரி சரி பாப்பா எவ்வளோ பாப்பா போட்டுருக்கு, ஒன்றும் இல்லை ஒரு பதிமூணாயிரம் இருக்கு. அடி பாவி வாடகை கட்ட காசு இல்லை, மரியாதையாக வந்துரு கடையை விட்டு வெளில வாழ அப்படின்னு. அது மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்றாக்கா உடனே வாங்கிடுவேன். அவளுக்கு ஏதாவது ஒன்றாலும் நான் வாங்கி வச்சிருவேன். சரி இந்த மாதிரி நான் வாங்கினதுக்கப்புறம் அந்த கொலுசு இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அந்த பர்த்டே விளாகெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த இது என்ன லவ்வர்ஸ் டே விளாக் பார்த்துருப்பீங்க.
லவ்வர்ஸ் டே விளாக்.
இந்த என்ன வாங்கி கொடுத்து லவ்வர்ஸ் டேக்கு மறுபடியும் ஒரு கொலுசு வாங்கி கொடுத்து அப்புறம் செயின்லாம் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கழுவி கழுவி விளாகெல்லாம் முடிஞ்சு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அப்புறம் பாப்பா இதெல்லாம் பார்த்து பத்திரமா போட்டுக்கணும் அப்படின்னா, இதுக்கு தான் இதுக்கு தான் நீ எதுவும் வாங்கி தராத, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த நான் நான் எனக்கு எனக்கு என்ன தேவையோ அவள் ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்லாமலே வாங்கி தருவேன். அவளுக்கு என்ன தேவையோ ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்லாமல் வாங்கி தருவேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணாலே நமக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டைகள் இது எல்லாமே வராது. நம்பணும் முதல்ல.
அதனால என்னன்னா,
ட்ரூ லவ்வில் வந்து நம்பிக்கை ரொம்ப முக்கியம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எங்கே என் ஆள் எங்கே இருந்தாலும் நம்மளை நம்மளை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும் கண்டிப்பாக. அது வந்து ரொம்ப முக்கியம். சந்தேகப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா
சந்தேகன்ற ஒன்று எங்கேருந்து வருது தெரியுமா? நம்பிக்கை இல்லாத இடத்துல தான் வரும். தான் ஆள் நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆரம்பிக்கும். போக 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 அந்த போயிடுவாங்களோன்ற விஷயத்தை தாண்டி சந்தேகமாக மாறும். சந்தேகம் ஒரு கட்டத்துக்கு மேலே பிரிவை கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. டிப்ஸ் சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா உங்க மனசை நீங்க ஒருநிலைப்படுத்தணும் இல்லையா? உங்க ஆள்கிட்ட மனசை விட்டு பேசுங்க. எனக்கு இப்படி தோணுதுப்பா, நான் என்னப்பா பண்றது, அம்மா எனக்கு இப்படி தோணுதுமா, நான் என்னம்மா பண்ணலாம் அப்படின்றத பேசுங்க. அப்படி பேசினாலே உங்களுக்குள்ள இருக்க அந்த ஈகோஸ்லாம் கூட வெளில வந்துடும். நாங்க ரெண்டு பேருமே நிறைய பேசியிருக்கோம். அப்போ கூட எனக்கு ஈகோ நிறைய இருக்கும், நீ என் மேலதான் தப்பு இருக்கும், ஆனா இவர் வந்து சாரி கேட்பாரு.
இது வரைக்கும் சண்டை போட்டு ஃப்ரெண்டாக இருந்தப்பையும் சரி, லவ்வராக இருந்து லவ்வராகி இப்போ குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் தான் ச- நான் தான் சண்டை போடுவேன் அவர்கிட்ட.
இப்போ இது வரைக்குமே சண்டை, இவளே தப்பு பண்ணாலும் சரி, இல்லை நான் தப்பு பண்ணாலும் சரி, சண்டை வரப்பெல்லாம் நான் தான் போய் சாரி கேட்பேன். அவள் இந்த வரைக்கும் கேட்டதா சரித்திரமே கிடையாது.
அவர் தான் வந்து பேச அவர் தான் வந்து சண்டை போடுவார். நான் இது வரைக்கும் கேட்டது நானே ஒத்துக்கிறேன். இது வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது. நான் கேட்குற சரித்திரமும் கிடையாது. Because அந்த ஒரு ஈகோனஸ் இருக்கிறதுனால நான் என்னவோ ஸ்டில் now அப் இது வரைக்கும் அப்படி இருக்கேன்.
எனக்கு தெரியுமே, எனக்கு தான் தெரியுமே, நம்ம தான் அங்கிருந்து தானே இங்க வந்திருக்கோம், இப்படி ஆயிருக்கோம்.
<laughs>
அதனால வந்து பொண்ணுங்களுக்கு வந்து ஈகோ வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். இதுதான் அந்த
ஆனா இந்த விஷயத்துல மட்டும் தான் எனக்கு ஈகோ இருக்கும். அந்த சண்டை போடுற அந்த விஷயத்துல மட்டும் தான் எனக்கு ஈகோ இருக்கும்.
அது
மத்த எந்த இடத்துலயுமே எனக்கு ஈகோ, பொசசிவ்னஸ், இந்த கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது அதெல்லாம் இல்ல.
இதுல மத்த இதுலலாம் இல்ல.
அவர் என்ன பண்ணாலும்
என்ன ஒரு விஷயம்னா, நே முந்த நாள் தான் ஒரு vlog எடுத்தோம். ஃபுல் vlog, அந்த ஒரு ப்ராங்க் ஒரு vlog எடுத்தோம். அந்த vlog வந்து நான் இவ தான் என்ன ப்ராங்க் பண்ணியிருந்தா. இவ தான் என்ன ப்ராங்க் பண்ணியிருந்தா. அந்த vlog நல்லா போணுச்சு, நல்லா இருந்துச்சு. ரெண்டு வரையும் நான் அதை வ- திரும்பி அந்த ப்ளே பண்ணுறப்ப மியூட்டில் இருந்திருக்கு. அதாவது ரிசீவரை சொருவாமல் மைக்கு மட்டும் எங்கேயோ மேடம் வந்து செட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதனால மியூட் ஆயிடுச்சு. நான் திட்டினேன், எதுக்கு இந்த கண்டென்ட் எடுத்த, எடுத்தியே கஷ்டப்பட்டு எடுத்தியில, என்னை ஏமாத்த நல்லா ப்ராங்க் பண்ணில, மியூட்டில் விழுந்திருக்கு, எதையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணியா அப்படின்னு நான் சொல்லி அவன் மேலே தான் தப்பு, அவள் தான் கஷ்டப்பட்டு எடுத்தா, அப்போ அவள் கஷ்டப்பட்டு எடுத்தது வீணா போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்னு நான் சொல்லி கே அவ நான் அப்படியெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி அவ கோவமாயிட்டா. என்ன இப்ப நான் தானே எடுத்தேன், உனக்கு என்ன அது ஆனா என்ன உனக்கு, நான் திரும்ப கூட எடுத்துக்குவேன், திரும்ப எப்படி அந்த கண்டென்ட் எடுப்பேன், நான் தான் கண்டுபிடிச்சிருவேனே அப்படிங்கிறேன். திரும்ப எப்படி திவ்யா எடுப்பேன், நான் தான் கண்டுபிடிச்சிட்டேனே, இப்படி இது பிராங்க் தான் எடுத்தேன், திரும்ப இதே கண்டென்ட் எப்படி எடுப்ப அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா வேற கண்டென்ட் கூட எடுப்பேன் அப்படின்னு அவ பாட்டு கத்துனா. ஐயோ இது காலியா தான் வந்துருச்சு, நம்ம கம்முன்னு இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டேன்.
அமைதியாயிட்டான். ஆனா அவனுக்கும் உச்சக்கட்ட கோவம் வந்துச்சு. அவனுக்கு அவன் பயங்கரமா அவனுக்கு கோவம் வந்துச்சு. நான் கத்த நான் என் வாய்ஸ் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சோடனே அவன்
எப்படி தெரியுமா இவ வெறும் பெரிய ஆளு, ஆளுதான் அரக்கா படியுமா இருந்துட்டு நல்ல பெ- என்ன சொல்றது, பத்து யானைக்கு சமம். அவ என்ன தெரியுமா, ஏதாவது தப்பு பண்ணிடுவா, பண்ணிட்டு என்ன இது அப்படிதான் என்ன இப்போ சரி ரைட்டு நம்ம கம்முன்னு போயிடுவோம் அப்படின்னு. ஃப்ரெண்டா இருந்தப்பயும் சரி இப்பயும் சரி எப்பயுமே இப்படிதான். எப்பயுமே ஆண்கள், நம்ம ஆண்களை வந்து பெரிய திமிரு, நம்ம ஹெட் வெயிட், நான் ஆம்பளை அப்படின்னு நம்ம எங்க வேணாலும் இருந்துடலாம். ஆனா தன்னோட மனைவி கிட்ட அப்படி செல்லாது, அப்படி இருக்க முடியாது. அது ஆனா அப்படி இருக்க முடியாதுங்கிற இடத்துல ஒரு லவ் இருக்கு. இந்த இவ இப்ப கோவப்படுறா, நான் இவ மேல தப்பு இருக்கு, இவ கோவப்படுறா, அந்த இடத்துல நான் இறங்கி போறேன் அப்படின்னா அது அடுத்த நாள் அவளே வந்து என்கிட்ட பேசுவா. மாமா நேத்து நான் அதை நான் தப்பு பண்ணிட்டேன், நானே திட்டினேன், நீ எப்படி மாமா அதை அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போற, எனக்கு எனக்கு என்னை விட்டு நீ எப்பயுமே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. அடி இது என்னடா இது என்ன கதை இவ அப்படின்ட்டு. இது எல்லாமே எனக்கு ஒரு புரிதலை உண்டாக்குனுச்சு, ஒரு மெச்சூரிட்டியை என்ன அறியாம உண்டாக்குனுச்சு. ஸோ டு பி ஹானஸ்ட், நாங்கள் வந்து இதுக்கப்புறம் எப்பயுமே இப்-, இது வரையும் சரி இதுக்கப்புறமும் சரி வயசாகிற வரைக்கும் இந்த உலகத்தை விட்டு இவ சொல்லுவா அடிக்கடி, நீ, நீ இல்லாத உலகத்துல நான் அடுத்த நிமிஷமே, நீ இல்லை அடுத்த நிமிஷம் நான் என் உயிரும் போயிடும் அப்படின்னு சொல்லுவா. True love never end. நம்ம வந்து எப்பயுமே லவ் கொடுக்கறத உண்மையாக நேர்மையாக அண்டர்ஸ்டாண்டிங்கோட எந்த ஒரு சந்தேக பார்வையோ பயமோ எதுவுமே இல்லாம நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நம்பினாலே அந்த லவ் நல்லாயிருக்கும். இந்த, இந்த லவ் விஷயங்கள்லாம் வந்து உண்மையா லவ் பண்றவங்களுக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஃபேக்காக நிறைய பேர் இப்போ சுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களாம் தயவு செஞ்சு திருந்துங்க, திருந்தி நல்லா எல்லாரும் எல்லா லவ்வுமே நல்லா இருக்கணும் எங்களை பொறுத்தளவில்.
லவ்வுன்னா இந்த இப் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் லவ்வுன்றது ஒன்லி மணி, ஊர் சுற்றுறது, அவ்வளோதான். ஒருத்தன் இல்லைனா ஒருத்தன், ஒருத்தன் இல்லைனா ஒருத்தன். அதுக்கே லவ்வை லவ் அப்படின்ற அந்த ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னு எங்களுக்குமே தெரியலை.
லவ்வை ஏன் இழுக்கிறாங்கன்னு எனக்கும் புரியலை.
எங்களுக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. Because நைன்டீஸ்லலாம் எயிட்டிஸ் நைன்டீஸ்லாம் லவ்வுன்னு அவ்வளோ ஒரு புனிதமான விஷயமா இருந்துச்சு.
எங்கள் லவ்வில் நாங்கள் லவ் பண்ணப்போ கூட சொன்னாங்க, மதன் ஃபேமஸாக இருக்காரு அதனால திவ்யா லவ் பண்ணுறாங்க, அதேமாதிரி திவ்யா நல்லாவே இல்லை மதன் அழகாக இருக்காங்க, இதெல்லாம் சும்மா கொஞ்ச நாளைக்கு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு இப்போ ஆன்சர் பண்ண விரும்பலை. எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழ்கிறத வச்சு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
நாங்கள் வாழ்ந்து ஆ நாங்கள் வாழ் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் வாழ தான் போகிறோம். நீங்கள் நினைக்கிறதுனா நடக்கவே நடக்காது.
ஒருவேளை ஒரு ஒரு ஒரே ஒரு டாட் புள்ளி பிரிவுன்னு ஒன்று வ வருது அப்படின்னா கூட அது எங்களோட மரணமாக இருக்கும். ஒன்று நான் இறந்துருப்பேன், அதுக்கப்புறம் அவள் அவள் இல்லைன்னா நான் இப்படி தான் இந்த ஒரு விஷயத்துல தான் பிரிவுன்னு ஒன்று வரும். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் என் லவ்வில். அவளோட பர்சனலாக அவளுமே என்கிட்ட நிறையா வாட்டி ஷேர் பண்ணும்போது உன் லவ்வில் நீ ஸ்ட்ராங்காக இருக்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நம்பிக்கை தான்.
இல்லை எப்போன்னு இல்லை, நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லுவேன் சும்மா, நான் உன்னை விட்டு போகிறேன்னா அது என்னோட மரணமாக மட்டும்தான் இருக்கும் மாமா.
இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன்.
நீ என்ன பண்ணாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ என்னை அடிச்சு போட்டாலும் சரி, என்னை கொன்னாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் போக மாட்டேன். Because N love மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. I understand that love.
So அந்த டிப்ஸை சொல்லிடலாமா? அதை ஏற்கனவே சொல்லிட்டோம், கிளியராக ஒரு வாட்டி சொல்லிடலாமா?
<laughs>
உங்கள் கணவன் வந்து உங்களை அடிக்க வர்றப்போ, இல்லை உங்கள் லவர் வந்து உங்களை அடிக்க வர்றப்போ கடுமையான கொடி என்னடி என்னடி அப்படின்னு சொல்லிட்டு வரப்போ, அடி அடிப்பா அடி, நீ தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரு டிப்ஸை மட்டும் யூஸ் பண்ணுங்க.
நான் சொல்லுவேன் கைஸ் என்னன்னா,
அப்போ அவனுக்கு வரும் பாருங்க ஒரு மண்டை காய்ச்சல், என்னடா இது ஐயோ அடிக்க கூட முடியலையே அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
இந்த ஃபைனான்ஸை வந்து ரொம்ப இறுக்கி பிடிக்கிற ஹஸ்பண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, காசு செலவு பண்ணக்கூடாது, பட்ஜெட் பட் பண்ணா பட் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மாலு. அதனால அந்த ட்ரிக்கு நான் இவங்ககிட்ட யூஸ் பண்ணியிருக்கேன். உங்க ஹஸ்பண்டும் அப்படி இருக்காங்கன்னா அந்த ட்ரிக்கை நீங்க யூஸ் பண்ணுங்க. உங்களை அடிக்க வராங்க, கடுமையான உச்ச கோவத்துல கடையும் அடிப்பா அடி, எனக்கு என்ன, நான் பாட்டு சைலண்டா இருப்பேன், நீ தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், நீ தான் சொல்ல பார்க்கணும், நான் பாட்டு நிம்மதியாக ஜாலியாக ஹாஸ்பிட்டலில் படுத்து ஜாலியாக ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடப்பேன், நீ தான் சோறு ஆக்கணும், நீ தான் எல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்ற அவ்வளோதான்.
இப்போ சொல்றப்ப கூட பயமா இருக்கு எனக்கு. ஓ
அந்த அந்த ஏன் ஓங்கின கைக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இறங்கிடும், அப்படியே ஜாலியாக இருக்கும் எனக்கு.
ஆமா, அதேமாதிரி நாங்கள் இந்த vlogல எல்லாமே அடிக்கிறது இந்த சண்டை போடுறதெல்லாம் வந்து நீங்கள் தப்பாக சில பேர் வந்து நினச்சிக்கிங்க, அதெல்லாம் கிடையாது. நான் வந்து நார்மலாக ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அடிக்கிறது அதெல்லாம் வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ ஓகே, இதுதான் இந்த கண்டென்ட் வந்து இப்போ உள்ளவங்களுக்கு.
நான் அடிக்கிறது கூட அவருக்கு வலிக்காதுங்க, அவர் சும்மா அடிப்பாரு அப்படின்னு வேணும்னே. ஏன்னா நீங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுவீங்களா, அண்ணா அடிக்காதீங்க பாவம் அப்படின்னுவீங்களா, அந்த ஒரு கமெண்ட்டுக்காக தான் அந்த மாதிரி அப்படின்றது.
அது என்னோட ஆட்டிடியூடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, இந்த vlog வந்து எதுக்கு என்னன்னு புரியுதா? புரிஞ்சாதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
புரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இப்போ உள்ள லவ்வர்ஸ் வந்து ஓவர்லோடாக எதுவுமே இருந்தாக்க இந்த மாதிரி பார்த்தீங்களா இரிட்டேட். நானும் என்ன திவ்யா வந்து ஒம்பது வருஷமா எட்டு வருஷமா பின்னாடியே சுற்றி லவ் பண்ண ஒரு பர்சன் வெறும் மிஞ்சி போனால் ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம், நேற்று ஒரு ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். இந்த இவ்வளோ இதுக்குள்ளே நான் எக்ஸ்ட்ரீம் லெவல் லவ் கொடுத்தது போய் அவள் மென்டல் ப்ரெஷர் ஆகி அப்பா நான் ஓடியே போயிடுவேன் நாட்டுக்கு உன்னை விட்டுட்டு அப்படின்ற லெவலுக்கு போயிட்டான். எதுவுமே அவ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, எதுவுமே அளவாக வச்சுக்கணும்.
அமிர்தமும் நஞ்சு. ஸோ அதனால லவ் வந்து ஓவர்ஃப்ளோவாக வேணாம், ஓவர்லோடோ வேணாம், எதுவுமே வேணாம்.
ஸோ
Limit is the limit. எல்லாமே லிமிட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லது. ஒரு கட்டத்துக்கு மேலே அது நம்மளை விட்டு போகுதுனாலும் அந்த லிமிட்டை தாண்டி நம்ம பண்ணோம்னா அது ரொம்ப நமக்கு ரொம்ப மனசு கஷ்டம். அந்த லிமிட்டில் இருந்தீங்கன்னா நம்ம லிமிட்டாக தான் இருந்தோம், ஓகே இதுதான் நம்மளுக்கு நடக்கணும், இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி
ப்ரோ நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் இருந்தேன், ஆனால் என் லவ் என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த லவ், அதாவது நீங்கள் கொடுத்த லவ் உண்மையாக இருக்கும், ஆப்போசிட் லவ் வந்து பொய்யா இருந்திருக்கும், அதனால தான் போயிருப்பாங்க.
ஆப்போசிட்டில் இருக்க லவ்.
ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது ல கண்டென்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த vlog கீழே வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக.
இந்த கண்டென்ட் வந்து மாமா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கா நானும் நினைக்கிறேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Because இது வந்து ட்ரூலியாக நடக்கிற விஷயம். ஸோ இவ இவ சர்க்கிளாலும் இல்லை, என் சர்க்கிளாலுமே அப்படி தான் நடந்துருந்துருக்கு. ஸோ அது கண்டென்ட்டாக எடுத்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் மூளை இருக்குது உனக்கு, நான் ஒத்துக்கிறேன்.
நன்றி. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் கன் கண்டென்ட் இருந்தாக்கா மறக்காமல் வந்து vlog கீழே வந்து கமெண்ட் பண்ணி வைங்க.
உங்கள் களிமண்ணில் கமெண்ட் பண்ணுங்க,
இந்த vlog உங்களுக்கு ரொம்ப யூஸபிளான vlog-ஆ இருக்கும், நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணுங்க.
இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம்.
மீட் பண்ணுறோம்.
உங்கள்கிட்டேருந்து பாய் பாய் சொல்லிட்டு போகிறது நாங்கள் உங்கள் Madhan Divya.
நாங்கள் உங்கள் Madan Divya.
Bye bye.
Bye, love you.
I love you பாப்பா.
அடு
நிஜமாக லவ் பண்ணுறேன் பாப்பா.
சரிப்பா, நீ ஏன் பண்ண?
என்னை விட்டு நீ போயிட மாட்டல, நீ என்னை விட்டு போயிட மாட்டல ப்ளீஸ்.
டேய் அடிச்சு விடுடா. ஐயோ ஐயோ
இந்த காஞ்சனா படத்துல ஏய் நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயோ ஐயோ.
ஐயோ எப்பா, கொஞ்ச நேரத்துக்கே எனக்கு அப்படியே எரிச்சல் எரிச்சிட்டு மண்டி உச்சு கட்டத்துக்கு அப்படியே ஏறிச்சு எனக்கு.
ஓகே பாய்.